மத்திய அமைச்சரவை வேலைவாய்ப்பு குறைபாட்டை தீர்க்கவும் இந்தியாவின் முறைப்படுத்தப்பட்ட தொழில்துறை விரிவுபடுத்தும் நோக்கிலும் 99,446 கோடி ரூபாய் செலவில் வேலைவாய்ப்பு இணைந்த ஊக்கத்தொகை Employment Linked Incentive ELI திட்டத்திற்கு ஒப்புதல் வழங்கியுள்ளது. இத்திட்டம் 2024-25 மத்திய பட்ஜெட்டின் முதல் முறையாக EPFOவில் பதிவு செய்யும் தொழிலாளர்களையும் புதிய பணியாளர்களை நியமிக்கும் நிறுவனங்களையும் ஊக்குவிப்பதற்காக உருவாக்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் மூலமாக 3.5 கோடி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்குவதாக தெரிவித்துள்ளது. ஆகஸ்ட் 1, 2025 முதல் 31 ஜூலை 2027 வரை சுமார் 2 கோடி புதிய தொழிலாளர்களை தொழில்துறையில் நிரப்பப்படுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இத்திட்டத்தின் கீழ் முதல் முறையாக EPFOவில் பதிவு செய்யும் தொழிலாளர்களுக்கு மாத சம்பளம் 1 லட்சம் ரூபாய் வரை உள்ள அனைத்து புதிய தொழிலாளர்களுக்கும் EPFO சம்பளத்தில் ஒரு மாத தொகை அதிகபட்சம் 15,000 ரூபாய் ஊக்கத்தொகையாக வழங்கப்படுகிறது. இது இரண்டு தவணைகளாக வழங்கப்படும். தொடர்ச்சியான 6 மாத வேலைக்கு பிறகு முதல் கட்டம் மற்றும் 12 மாத வேலைக்கு பிறகு நிதி அறிவு திறன் பயிற்சியை முடித்த பின் இரண்டாம் கட்டம் வழங்கப்படும். தொழிலதிபர்களுக்கும் ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது. நியமிக்கும் ஒவ்வொரு புதிய தொழிலாளர்களுக்கும் மாதம் 3000 வரை 2 ஆண்டுகளுக்கும், உற்பத்தி துறையில் உள்ள நிறுவனங்களுக்கு இந்த வசதி கூடுதல் 2 ஆண்டுகளுக்கும் நீட்டிக்கப்படும். மொத்தம் 4 ஆண்டுகள் வழங்கப்படுகிறது. ELI திட்டம் நேரடி நலனளிப்பு பரிமாற்றங்கள் மூலம் செலுத்தப்படும். ஆதார் இணைக்கப்பட்ட EPFO கணக்குகள் மூலம் தொழிலாளர்களுக்கான ஊக்கத்தொகையை நேரடியாக வழங்கும் மற்றும் பான் இணைக்கப்பட்ட நிறுவன கணக்குகள் மூலம் தொழில் அதிபர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது. இந்த திட்டம் வேலைவாய்ப்பு உருவாக்கத்தையும் நாட்டின் ஒழுங்குபடுத்தப்பட்ட தொழில்துறை வளர்ச்சிக்கும் முக்கியமான முன்னேற்றமாகும். அரசு திட்டத்தின் முழு பயனையும் பெற அனைத்து தகுதியான நிறுவனங்களும் உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். திட்டம் தொடர்பான சந்தேகங்களை தீர்க்க திருப்பூர் மண்டலத்தின் ELI உதவி மையம் ELI help desk அமைக்கப்பட்டுள்ளது. நன்றி.